ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் back to back few updates பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃபுல்லாக. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஹீரோயின்காக இவ்வளோ பேர் எஃபர்ட் எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோடைய நம்பர் 1 சீரியலாக கண்டினியூ ஆகிட்டு இருக்க கயல் சீரியல். கரெக்டாக 7:30 ஸ்லாட்ல ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக் போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த சீரியலில் நம்ம ஹீரோயின் வந்து செம்ம ஹைட்டாக க்யூட்டாக இருப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரியும் அவங்க எவ்வளோ ஹைட் அப்படின்றது. ஸோ அவங்க ஒருத்தவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல், அதாவது அவங்க கூட நிற்கிறவங்க எல்லாருக்குமே அவங்களோட வெயிட்டை வந்து ஹைட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக அந்த ஸ்டூல் மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. அது மேலே ஏறி நின்று தான் ஒவ்வொரு சீனுமே வந்து எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்களே வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பொண்ணு ஒருத்திக்காக மொத்த யூனிட்டுக்குமே ஹைட் ஏற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்கிற மாதிரியும், வளர்ந்து கெட்ட பொண்ணுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே பெரிய எஃபர்ட்ஸ் தான். Because ஒவ்வொரு சீனுமே அது மேலே எல்லாருக்கும் ஸ்டூலை போட்டு அது மேலே ஏற்றி வச்சு நமக்கு ஒரு 10 செகண்டில் வந்து காட்டுற ஒவ்வொரு சீனுக்குமே அவங்க வந்து நியர்லி ஒரு 1 ஹவருக்கு மேலவே எஃபர்ட்ஸ் போடுவாங்க போல. டீமுக்குமே பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேரக்டர் ஒரு பெரிய தியாக செயல் செய்திருக்காரு. எந்த டேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக மிஸ்டர் மனைவி சீரியலை டைரக்ட் பண்ணிட்டு இருக்க டேரக்டர் ஜவஹர் அவர்கள். அவங்க வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப நாளாகவே வந்து ஹேர் வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ்க்காக அந்த ஹேரை டொனேட் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்த அவங்களே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. Your hair can be someone's crown of joy அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். Because நிஜமாவே ஒரு பெரிய விஷயம், சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்திருக்காரு இந்த செயல் மூலமாக director Jawahar sir. Once again அவருக்கு ஒரு ஸ்பெஷல் அப்ரிசியேஷன். அண்ட் ஹீரோயினுடைய நியூ ப்ராஜெக்ட் இதுதான். எந்த ஹீரோயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் பவித்ரா. இவங்க வந்து அம்மன் சீரியல் மூலமாக தான் தமிழில் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. பட் விஜய் டிவியில் லாஸ்ட்டாக கண்ணே கலைமானே அப்படின்ற சீரியலில் ரொம்ப சேலஞ்சிங்கான ரோலில் ஒரு பிளைண்டான ஒரு கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்க எந்த ஒரு சீரியல்லையுமே பார்க்க முடியல. நான் கூட வந்து ஒரு அப்டேட் போட்டிருந்தேன். ஹாஃப் சாரி லுக்கில் கழுத்தில் மஞ்சள் கயிறோட ஒரு நியூ லுக்கில் இருக்காங்க, ஒருவேளை ஏதோ நியூ சீரியலாக கமிட் ஆகிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அவங்க நியூ மூவி வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க போல. அது வந்து தெலுங்கு மூவி. அந்த மூவியோடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டி போட்டி அப்படின்றது தான். இது வந்துட்டு பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை டீப்பாக காட்டுற ஒரு ஸ்டோரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு ஃபேமிலி ட்ராமா மாதிரி தான் இருக்குது. இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது வேர்ல்டு வைட். I think அவங்க மெயின் லீடாக ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மூவி சக்ஸஸ் ஆகி மேலும் மேலும் வெள்ளித்திரையில அவங்க ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அடுத்த அப்டேட், ஆக்டர் விக்ரம் ஸ்ரீ கரண்டா ஆஹா கல்யாணம் சீரியல்ல ஹீரோவா பண்ணிட்டு இருக்காங்க. இவன் அட் ஏ டைம்ல 2 சீரியல் வேற வேற லாங்குவேஜஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்டர்டே இவங்க வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய பர்த்டேவை ஆஹா கல்யாணம் செட்ல ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணி கேக்கெல்லாம் கட் பண்ணி சில செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து பிக்சர்ஸ் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சார்பாக மனம் வந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக ஆக்டர் புகழ். இவங்களுடைய பேபி ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க பேபி ரிதன்யாக்கு. இதுக்கு ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் போயிட்டு கலந்துக்கிட்டு நிறைய செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக குக் வித் கோமாளி சீசன் 5ல பார்ட்டிசிபேட் பண்ண விடிவி கணேஷ், குரேஷி உட்பட இன்னும் நிறைய சின்ன திரை வெள்ளித்திரை பிரபலங்களான சூர்யா அவர்கள் இன்னும் நிறைய பேர் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் கிடைச்ச சில பிக்சர்ஸ் மட்டும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. And Muthazhagu serial actress Shalini and Shobana, அப்புறம் ஆக்ட்ரஸ் ஃபௌசி அண்ட் பதினி. இவங்க ஃபௌசி வந்து சொல்லவே தேவையில்ல, நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து டாடா மூவியில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்திரா சீரியலில் ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஆக்ட்ரஸ் பதினி குமார் லாஸ்ட்டாக ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நியூ ஷோக்கு வர இருக்காங்க. எஸ்ஜி தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சமையல் எக்ஸ்பிரஸ் ஷோவில் இவங்க வந்து அப்கமிங் வீக்கில் வரப்போகிற ஒன் ஆஃப் the எபிசோடில் பார்ட்டிசிபென்ட்ஸாக வரப்போகிறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. அண்ட் பேபி ஷவர் ஒரு பாப்புலரான ஆக்ட்ரஸ்க்கு முடிஞ்சிருக்கு. ஆக்ட்ரஸ் வினிதா இவங்களுமே வந்து நிறைய சீரியல்ஸ் சன் டிவி அண்ட் ஜி தமிழ்லாம் பண்ணியிருக்காங்க. மகாராசி சீரியல் அண்ட் கோகுலத்தில் சீதை போன்ற சீரியல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா. அவங்களுக்கு வந்து பேபி ஷவர் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ரீல்ஸுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்க ஹப்பி கூட. அண்ட் இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியல் சக்ஸஸ்ஃபுல்லாக 500 எபிசோட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கேக் எல்லாம் கட் பண்ணி ஹோல் குரூப் பிக்சருமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ஆக்டர் வெற்றி வசந்த் அவர்கள். அதில் விஜய் அம்மா அண்ட் மீனாவுடைய அம்மா இருக்காங்களே தமிழ் செல்வி மேம், அவங்க மட்டும் மிஸ் ஆகுறாங்க. மற்ற எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணி கேக் எல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோல் டீம் ஆஃப் எஸ்ஏக்கு நம்ம சார்பா விஷஸ். அண்ட் அடுத்த அப்டேட் ஆக்டர் வசந்த் இவர் வந்து நியூ என்ட்ரியாக வர இருக்காரு சிங்கப்பெண்ணே சீரியலில் அப்கமிங்கில். அதை தொடர்ந்து சுந்தரி சீரியல்லுமே மேரேஜ் முடிஞ்சிடுச்சு. ஆக்டர் திலக் அண்ட் ஆக்ட்ரஸ் பாப்ரி, அதாவது உஷா அப்படின்ற ரோல் ஆக்ட் பண்ணாங்களா, இவங்களுடைய மேரேஜ் முடிஞ்சு பியூட்டிஃபுல்லான ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆச்சு. இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ரீல் சிஸ்டர்ஸாக ஈரமான ரோஜாவே மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க actor Swathi and Gaby as Priya and காவ்யாவா. இப்போ ரெண்டு பேருமே பேக் டு பேக் 8லேருந்து 9 o'clock வரைக்கும் ராக் பண்ணிட்டு இருக்காங்க சன் டிவியில் மருமகள் அண்ட் மூன்று முடிச்ச சீரியல்ஸ் மூலமாக. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட சில பியூட்டிஃபுல் ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே இவங்க வந்து அந்த அளவுக்கு க்ளோஸாக தான் இருக்காங்க. ஆஃப் ஸ்க்ரீன்லையுமே சரி ரொம்பவே ரியல் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருந்துட்டு வராங்க. ரீசெண்டாக இவங்க வந்து வெக்கேஷன்லாம் போயிட்டு நிறைய பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அனாமிகால ஆன் ஸ்க்ரீன் பேராக இருக்கா அனாமிகா அண்ட் நந்தாவுடைய க்யூட் பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆச்சு, அதையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். யாராவது ரெகுலராக அனாமிகா பார்க்குறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.